அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டே கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி, சூரியன், சுக்கிரன். இரண்டு கிரகங்களும் ஒரே நாள்ல தான் பெயர்ச்சி ஆகிறாங்க, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. மற்றபடி எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. சந்திரன் வழக்கம் போல எல்லா ராசிகளையும் பரிமாணமாகிட்டே இருக்காரு, அதை பத்தி ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த பெயர்ச்சிகளால் முதல்ல நாடு ரீதியா உலக ரீதியா எந்தெந்த மாற்றங்கள் நடக்கும்னா, அதிகாரம் முதல்ல அதிகமா பெருகும். அதிகாரம் பெருகுங்கிறது எப்படின்னா, சூரியன் தன் சொந்த வீடான ஆட்சி வீட்டுக்கு சிம்ம வீட்டுக்கு போறது, கேதுவோட இணைகிறது, நிறைய ஆட்சி கவுந்து போறதே நம்ம பார்க்கலாம். அதாவது அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏமாத்துற மாதிரி அரசாங்கமே ஒரு அரசாங்கத்துக்கிட்ட ஏமாந்து போற அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு. அதே மாதிரி இதய சிகிச்சை நிபுணர்களால் மிகப்பெரிய சாதனை ஒண்ணு செய்யப்படுது. ஏன்னா சூரியன் தான் இதயம் சார்ந்த அமைப்பு, முதுகுக்கு எலும்பு தண்டுவடம் சார்ந்த அமைப்பு. ஸோ இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு கூட கண்டுபிடிக்கப்படலாம். ராசிக்கு 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறனால, சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறனால ஏதாவது ஒரு விஷயம் ஆராய்ச்சி ரீதியா கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது சிம்மத்துக்கு 2ல செவ்வாய் வர்றது கொஞ்சம் பாதிப்பு. காவல்துறை சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் அவங்க வேலையை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை கூட, நாட்டின் பாதுகாப்பு கூட சிறிது பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த ராசிக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் போகும்போதுல இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி கனிம வளங்கள் பாதிப்பு, இயற்கை சீற்றங்களும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். சனி வக்ரமாகுது. சனி வக்ரமாகும் போது கனிம வளங்களால பாதிப்பு, இயற்கை சீற்றங்களால் பாதிப்புங்கிறது ஒரு சில விஷயங்கள். பிளஸ்ன்னு பார்த்தோம்னா மிதுன ராசியில குருவும் சுக்கிரன் இணைகிறாங்க. அப்ப இது வந்து பொதுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, இணையவழி தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு புரட்சி ஏற்படலாம். இப்ப திடீர்னு புதுசா IT company கூட புதுசா வரலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி ஆடம்பர கார்கள் ஏதாவது ஒண்ணு லான்ச் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடக்கும். ஸோ பிளஸ்ன்னு பார்த்தோம்னா ஆடம்பரத்துக்கும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் 6ஆம் இடத்துக்கும், ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த சுக்கிர பகவான் ராசிக்கு 5 சஞ்சரிக்கிறார். இந்த அமைப்பானது உங்களுக்கு ஆடம்பர செலவுகளை அதிகமாக செயல்படுத்த தூண்டும். ஆடம்பரமா செலவு பண்ணலாம், இல்லாட்டி நகைக்காண்டி செலவு பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக தோன்றும். அதே மாதிரி ராசிக்கு ஆரம்பத்தில் சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்கிறது வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் பேக் பெயின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுக்கும். இதது வலது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சில பேருக்கு கொடுக்கும். ஏன்னா சூரியன் கேது இணைவு வலது கண்ணை பாதிக்கும்.
ஸோ இந்த அமைப்புகள் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். ராசியை செவ்வாய் பார்க்குது. ஸோ தந்தை வழி சொத்துக்கள் இந்த நேரத்துல உங்க கைக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தந்தை எடுக்க வேண்டிய முடிவுகளை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வரும். தந்தையால் பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலைகளும் சமயத்துல நடக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு இது இணைஞ்சு செவ்வாய் பிரிஞ்சு இப்ப ராசியை பார்க்கிறார். சனியோட செவ்வாய் ராசியை பார்க்கிறார். ஸோ இந்த நேரம் கொஞ்சம் தந்தைக்கு ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. தந்தை இருக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். உதவி பண்றதுக்கு யாரும் இந்த நேரத்துல வரமாட்டாங்க. ராசியாதிபதிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும், 3ஆம் அதிபதி சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்தாலும் யாரும் உதவி பண்ண வரமாட்டாங்க. அதே மாதிரி தந்தை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அடுத்த ஒரு விஷயத்தில் தலையிடாம இருங்க. அடுத்த வீட்டுல என்னென்ன நடந்துக்கும், நீங்க ஏன் அட்வைஸ் பண்றீங்க? அட்வைஸ் பண்றதே உங்களுக்கு இந்த நேரத்துல பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். நீங்க குருவா இருக்க வேண்டாம். இந்த நேரத்துல குருவா இருந்தீங்கன்னா மாட்டுவீங்க. ஐயோ பாவம்னு நீங்க போனீங்கன்னா எல்லா பாவமும் உங்களை சேர்ந்துடும் மீனராசினர்களுக்கு. ஸோ யாருக்கும் பாவம் பார்த்து கருணையை பார்த்து எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே பாதிப்பா முடியும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஒரு வகையில பிளஸ்ஸா இருக்கார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரக்தி பண்ணி கொடுக்குறாரு. அதாவது அபிவிருத்தி, அதை நல்லது பண்ணி கொடுக்குறாரு. முதலீடை போட்டு இது பண்ணுவாரு. ஆனால் செலவு இந்த நேரத்துல கடுமையா இருக்கும். மீனராசி அனைவருக்குமே செலவு இந்த நேரத்துல கடுமையா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு பரிபூர்ணமா வேலை செய்யும். 6ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் ராகுவை பார்க்கும் போதுல நான் வைக்கிறேன்டா உனக்கு செலவு அப்படிங்கிற மாதிரி வைக்கும். தேவையில்லாத செலவு தான் இருக்கும், தேவையான செலவு பண்ணாது. ஏன்னா எதிரிகள் ரெண்டு பேரும் ஒரு இடத்த பார்க்குறாங்க. சூரியனும் ராகுவும் எதிரிகள். எதிரிகள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேர்றாங்க, ஒரு இடத்த பார்க்குறாங்க 6, 12. ஸோ தேவையானது என்னங்கிறதோட தேவையில்லாதது அவங்க கண்ணுக்கு அதிகமா தெரியும். ஸோ தேவையில்லாத செலவுகளை அதிகமா பண்ணி மாட்டிக்காதீங்க. ஏமாற்றத்தினால் வழக்குகளை சந்திப்பீர்கள். ஒரு ஏமாற்றம் இளைய சகோதர சகோதர சந்திகள் அமைப்புகளால் கூட வழக்கு சந்திப்பீங்க. அதே மாதிரி மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஏதோ ஒரு தவறு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணும்போது ஏதோ ஒரு தவறு பண்ணி அதனால மாட்டிக்குவீங்க, வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மாட்டிக்குவீங்க. ஸோ டாக்டர்ஸாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறத சொல்றேன். மீனராசி அன்பர்கள் டாக்டர்ஸாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சூரியன் கேதினே உங்களுக்கு தான் பெரிய ஆபத்தை உருவாக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல. அதே மாதிரி ஃபார்மசிஸ்டாக இருக்கவங்க கெமிக்கலை தப்பாக எடுத்து கொடுப்பீங்க, மருந்தை தப்பாக எடுத்து கொடுப்பீங்க. ஸோ தப்பான மருந்து எடுத்து கொடுக்கும்போது யாருக்கு பாதிப்பு? ரொம்ப கவனமா இருக்கணும். நிதானம் இந்த நேரத்துல உங்களுக்கு புரியாது. சரிங்களா? இந்த நிதானம் புரியாதனாலே எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு வந்துடும் இந்த நேரத்துல. ஸோ கவனமா இருங்க. என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் தெரிஞ்சு செய்யுங்க. உங்களால கான்சென்ட்ரேட்டடா இருக்க முடியலையா, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பாட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க. கான்சென்ட்ரேட்டடா நம்மளால ஒரு வேலையை பார்க்க முடியாதுங்கும் போது ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நான் அவனை நம்பி நான் இதை பண்ணேன், இவனை நம்பி நான் இதை பண்றேன் அப்படின்னு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
யாரையும் இந்த நேரத்துல நம்பக்கூடாது. நம்புனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் இந்த நேரத்துல கவனக்குறைவு அதிகமா இருக்கும். பிறரை நம்பி போகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பெல்லாம் வரும். ஸோ அந்த அமைப்பு உங்களை எல்லா வகையிலும் பாதிப்புக்கு உண்டானதா மாற்றி சிக்கலை உருவாக்கி விட்டு போயிடும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சரிங்களா? இப்போ நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உடலுக்கு மட்டுமே முக்கியத்துவத்தை கொடுங்க. ராசியில உங்க நட்சத்திரத்திலே சனி பகவான் வருவாரு இன்னும் கொஞ்ச நாள்ல. ஸோ உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மொதல் ராசி நீங்க தான். உடலுக்கும் உயிருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். 6ஆம் இடத்துல சூரியன் கேது, 12ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல செவ்வாய் ராசியை பார்க்குது, ராசியில சனி. ஸோ கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைவு, அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட நோய், பேக் பெயின் சம்பந்தப்பட்ட நோய், அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட நோய், தைராய்டு சம்பந்தப்பட்ட நோய், ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம். செவ்வாய் வேறு ராசியை பார்க்கல அப்படிங்கும்போது ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம். ஸோ எல்லாமே சனி ராசியில இருந்து பாதகமான சூழ்நிலைகள்ல இருக்கு. இந்த வாட்டி ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ராசி மீன ராசி. கவனமா இல்லாட்டி எல்லாமே பாதிக்கும் உங்களை அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் புரட்டாதி நட்சத்திரத்தை குறிப்பா சொல்லலாம். ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க எதுக்குமே. அதாவது ஃபினான்ஷியலாக ரொம்ப பணத்தை செலவு பண்ணீங்க, உடல் ரீதியாக ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாவீங்க புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி நிறைய தப்பான முடிவுகளை எடுக்க தோணும். ஸோ ரொம்ப அமைதியா இருங்க. சரிங்களா? கல்வியை பள்ளி மாணவர்களுக்குன்னு பார்க்கும்போதுல படிப்புல கவனம் இருக்குதோ இல்லையோ, விளையாட்டுல கவனம் அதிகமா இருக்கும். விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமா ஈடுபடுவீங்க. அதனால உடல்நிலை, அதாவது விளையாடும் போதுல அடிபடுறதுங்கிறது சாதாரணம் தான். ஸோ அந்த மாதிரி அடிபடுறது கொஞ்சம் கவனமா விளையாடுறது தான் போதுமானது. எல்லாத்தையும் கவனமா பண்ணுங்க. குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் கவனமா பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? மற்றபடி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. இவ்வளவு நேரம் சொன்ன எல்லாமே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் அப்படியே மாறிடும். காரணம் என்னன்னா, சனி வந்து வெளிநாட்டு கிரகம், ராகு வந்து வெளிநாட்டு கிரகம். நம்ம அங்கே போயிட்டோம்னாவே இந்த சனியை ராகும் வேலை செஞ்சிருச்சு அப்படிங்கும் போது இன்னொரு வாட்டி வேலை செய்ய மாட்டாரு. ஸோ ஃபுல் பாசிட்டிவாகவும் சாட்டிஸ்ஃபைடாகவும் வேலை செய்வார். குடும்பத்துல ஒற்றுமை சீர்குலையும். யார்ட்டையும் ரொம்ப பேசுறதை குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டீங்கன்னாவே பாதி பிரச்சனை வராது. 90% பிரச்சனை நீங்க பேசுறதுனால தான் வருமே ஒழிய வேற எதுனாலும் வராது. பேச்சை குறைச்சிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மதிப்பான விஷயம் ஏதோ ஒன்று செய்ய போறீங்க. உங்களை ஊர் போற்றும் அளவுக்கு பாதுகாப்பா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பையனுக்கு பொண்ணு பார்க்கறதா இருக்கலாம், எதா இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் ராசியை பார்க்குறது, சனி வக்ரமாயி பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள இறங்கிடுது. ஸோ இந்த அமைப்பு வந்து எப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது, ஏதோ ஒரு பையனுக்கு, ஏன்னா செவ்வாய்ங்கிறது ஒரு ஆண், ஏதோ ஒரு பையனுக்கு பொண்ணு பார்த்தேன், இல்லை ஒரு காவல்துறை அதிகாரிக்கு நான் இந்த மாதிரி ஒரு இது பண்ணேன், எலக்ட்ரீஷியனுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணேன், இபி லைன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட், அதாவது செவ்வாய் ஆதிக்க மனிதர்களுக்கு ஏதோ ஒரு நல்லது இந்த நேரத்துல உங்களால் நடக்கணும். கோவக்காரனுக்கு குணக்காரன் பேர் எடுத்து கொடுப்பீங்க, நல்ல குணவான் அப்படிங்கிற. இல்லாட்டி காவல்துறை இல்லை ஒரு உங்க ஏரியா செக்யூரிட்டிக்கு, உங்க வீட்டுல இருக்கிற செக்யூரிட்டிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்க இந்த நேரத்துல நீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து ஒரு கொடை வள்ளல்ங்கிற பேரை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல சுபகாரியவாதி, சுபகாரியங்களை நிகழ்த்துபவர் அப்படிங்கிற பேரெல்லாம் எடுத்து கொடுக்கும். ஸோ இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ் தானே ஒழிய நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. ஆனா சூரியன் ராகுங்கிறது கொடுக்குற மாதிரி போயிருது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது அந்த செலவை நீங்க பண்ணாம விட்டுட்டீங்க, அதை நீங்க செய்யாம விட்டுட்டீங்கன்னா வேற ஏதோ ஒரு ரூபத்துல அந்த செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்லாட்டி நகை வாங்குவீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு, ஆனா உங்களுக்கு பயன்படுற மாதிரி எதுவும் வாங்க மாட்டீங்க. யாருக்கோ ஒண்ணு செஞ்சு நீங்க அந்த பேர் எடுத்துக்குவீங்க, மதிப்பிற்குரிய நபர், மரியாதைக்குரிய நபர். அது இந்த 10 காசு உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது, ஆனா இன்னொருத்தருக்கு செய்வீங்க. குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். ஏன்னா நீங்க யாருக்கோ ஒருத்தர் செய்யறனால நீங்க இவ்வளவு நல்லவர்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுவீங்க. ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர், ஊரும் தெரிஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி பேசி உங்களை நல்ல முறையில உயர்த்தி தான் பண்ணுவாங்களே ஒழிய தாழ்த்துறதுக்கு இல்லை. குடும்பம் ரீதியாகவும் மகிழ்ச்சி, எல்லா வகையிலையும் மகிழ்ச்சி பெறுகிற நட்சத்திரமா தான் நீங்க இருக்கீங்க. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல தொழில் ரீதியா எல்லாமே நல்லா இருக்கும். பல வகையில முன்னேற்றத்தை கொடுக்குற அமைப்பு சூழ்நிலை நடக்கும். ஆனால் நிச்சயம் ஏதோ ஒரு கலகமும் உண்டாகும் உங்களால. அது அதிகபட்சம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சார்ந்த அமைப்பா இருக்கலாம், கடன் வாங்குறதா இருக்கலாம், இல்லாட்டி நல்ல காரியம் பண்றேங்கிற பேர்ல ஏதாவது பிரச்சனையை உருவாக்கலாம், இல்லாட்டி சுப நிகழ்ச்சிகள், யாரோ ஒருத்தரோட சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க, இது அதிகமா நடக்கும். யாரோ ஒருத்தர் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க ஸ்டெப் எடுக்கிறீங்க, நீங்க அதிகமா வேலை பார்க்குறீங்க, உங்களை வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றாங்க, உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாகும். அதாவது உங்களோட வேலையை மட்டும், தன்னோட வேலையை மட்டுமே பார்க்கும் போதுல எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா தன் வேலையை இல்லாத பிறர் வேலையும் பார்க்கும்போது அங்கே நமக்கு ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். அதாவது நம்ம வேலையை விட்டுட்டு இன்னொருத்தர் வேலைக்கு போகும்போதுல அவங்க என்ன ஆகும், இங்க பணம் நம்ம சம்பாதிக்கிற வேலையை விட்டுருவோம். ஸோ அந்த சம்பாதிக்கிற வேலையில பணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ பிறருக்கு இந்த நேரத்துல சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி வைப்பீர்கள், பணமெல்லாம் கொடுக்க மாட்டீங்க, நடத்தி வைப்பீங்க. ஸோ இந்த அமைப்பு ஒரு அற்புதமான அமைப்பா. இந்த சூரியன் வந்து ஆவணி மாசத்துல வர்றதுக்கும் இதுல வந்து வர்றதுக்கும் ஒரு நல்ல அமைப்பு இருக்கு இந்த நேரத்துல. அதே மாதிரி சுக்கிரனானவர் இந்த நேரத்துல அவரும் அதே தான், சுப நிகழ்ச்சிகள் பேஸ் பண்ணி நிறைய இந்த நேரத்துல உங்களுக்கு பினான்சியலா ரொம்ப டைட் பண்ணுவார். அதாவது உங்க வேலையை நீங்க பார்க்க மாட்டீங்க, உங்களுக்குரிய வருமானத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க, அந்த அமைப்பை கொடுத்துரும்.
மற்றபடி குடும்ப ரீதியா எதுவும் பாசிட்டிவா இருக்குமானா குடும்பத்துல பேசுறதே குறைச்சிக்குவீங்க. குடும்பத்துல உள்ளவர்களுக்கு வேலை பார்ப்பீங்க, ஆனா குடும்பத்துல பேச மாட்டீங்க. ஒரு மனச்சங்கட்டமோ ஒரு ஏமாற்றமோ இல்லை இது இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வேதனைப்படுற மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஃபீல் பண்றதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீங்க உங்களுக்கு ஆண்டவன் என்ன எழுதி வச்சிருக்கோ அது நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால் நிச்சயம் உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு அற்புதமான நிகழ்வு நடத்தி கொடுக்கும். வேற்று சமுதாயத்து நபர்களால் ஒரு தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வீடு, வாகனம் சார்ந்த அமைப்பு, கட்டடம் சார்ந்த அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. ஆனா சமுதாயத்தில் மதிப்பு மரியாதைங்கிறது பிறருக்கு நீங்க உருவாக்கி கொடுப்பீங்க, பிறருக்கு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கு. சரிங்களா? அதை பண்ணுங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு யாராவது என்னைக்காவது பண்ணி வைப்பாங்க. சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.